ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Kanishka Saravanan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நன்னாரி சர்பத், அதுவும் வீட்டிலே செய்ய போகிறோம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முக்கியமான தேவை நன்னாரி. நன்னாரி வேர் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதை வாங்கிட்டு இப்போ நம்ம வாட்டர் ஊற்றி நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் கையிலே க்ளீன் பண்ணால் தான் அந்த டஸ்டெல்லாம் நல்லாவே க்ளீன் ஆகும். இது நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த தண்ணியை வடித்தாச்சு. அடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லாவே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப பொடி பொடியாக வேணாம், ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சாறு வந்து நமக்கு அந்த தண்ணியில் இறங்கணும், அதனால நம்ம வந்து அரைக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை ஒரு ஒரு செம்பு அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து ஊற வைக்கலாம். இப்போ நீங்கள் நைட்டு செஞ்சுட்டு காலையில் நம்ம மற்ற இதெல்லாம் ரெடி பண்ணணும். அதனால் நம்ம இப்போ நைட்டே பண்ணி வச்சிடலாம் அதை. இது வந்து ஒரு டுவெல் ஹார்ஸ் வந்து நல்லாவே ஊறணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து இந்த தண்ணியோட இந்த வேர் வந்து நல்லாவே இதுவாயிடுச்சு. அந்த வேரில் உள்ள எல்லா டேஸ்ட்டுமே அதில் வந்துருச்சு. இப்போ அதை நல்லாவே வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வடிகட்டி மூலமாக யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி துணியை வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எது பெஸ்ட்டோ அதை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை ஃபுல்லாகவே வடித்து எடுத்தாச்சு. இப்போ அதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சாச்சு, இதை ஆன் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ண போகிறோம். சுகர் வந்து நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அதுக்கு பாதி தான் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணணும். அதை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஓவர் இனிப்பாயிரும், அப்புறம் திகட்ட ஆரம்பிச்சிட்டு நமக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம வாட்டருக்கு பாதி தான் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. இது வந்து நல்லாவே கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ கொதித்ததுக்கப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். ஏன்னா லெமன் ஏன் ஆட் பண்ணுறோமோ அந்த சுகர் வந்து கட்டியாகாமல் இருக்கிறதுக்காக லெமன் ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த லெமன் வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த நன்னாரி சர்பத் நம்ம செய்கிறது வந்து அவ்வளவு நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா அது நேச்சுரலாகவே நம்ம செய்கிறோம். எந்த வித கெமிக்கல் எதுவுமே கடையில் வாங்கினீங்கன்னா கெமிக்கல்லாம் சேர்த்துருக்கோம். அப்போ அது நமக்கு அவ்வளோவா நல்லதில்லை. இப்போ நம்மளே செஞ்சோம்னா எந்த வித ஃபுட் கலர் எதுவுமே இல்லாமல் அதுவாகவே கலர் வருது நமக்கு. ஸோ அது வந்து நல்ல ஹெல்த்தி. இந்த வெயிலுக்கும் நீங்கள் நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்கையில் பாருங்கள், மேலே வந்து ஒயிட் கலரில் இருக்கா, இது ஃபுல்லாகவே சுகரோட டஸ்ட்டு. இது நம்மளால் தவிர்க்க முடியாது. அதனால் அந்த சுகரோட டஸ்ட்டை மட்டும் நம்ம எடுத்துடலாம். சில டைம் அதிகமாக வரும் அந்த டஸ்ட்டு, சில டைம் கம்மியாகவும் வரும். ஸோ அந்த டஸ்ட்டை மட்டும் நம்ம எடுத்துருவோம். இப்போ அதை நம்ம சூடு பண்ணையில் அந்த இது வந்து இது வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம்ல, இது வந்து நம்ம தேன் மாதிரி நல்லா திக்னஸ் ஆகிற வரைக்கும் நல்லாவே ஆன் பண்ணியே வைங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. அந்த சூட்டோடு நம்ம ஜூஸ் போட்டுறக்கூடாது, அதனால் ஆற விட்டுட்டு நம்ம ஜூஸ் போடலாம். இப்போ வாங்க நல்லா ஐஸ் கட்டி போட்டுப்போம். உங்களுக்கு ஓவர் சில்லுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மியாகவே ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. இப்போ ஐ ஐஸ் க்யூப்ஸ் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒரு பாதி லெமன் புழிஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த லெமன் வந்து நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ லெமன் ஆட் பண்ணியாச்சு. நமக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து பாதாம் பிஷின் அதை வந்து நைட்டே ஊற வச்சிங்கன்னா இப்போ யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாதாம் பிஷின் கொஞ்சம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சப்ஜா விதைகள் அது ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்குவோம். ஏன்னா இதெல்லாம் சேர்க்கையில் ரொம்பவே நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ அதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாட்டர் ஆட் பண்ணால் மட்டும் போதும். வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த எசன்ஸ் கீழே நிற்கிது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணால் தான் மேலே வரும். அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், நம்ம nannari sarbath ready. Thank you for watching. Please subscribe my channel.